வெள்ளிக்கிழமை நாள் வந்தால் அந்த நாளில் இபாதத்து அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நாள். அந்த நாளில் ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்தில் ஒரு அடியான் பிரார்த்தனை செய்யும் பொழுது அல்லாஹு தஆலா உடனே ஏற்று அவர்களுக்கு பதில் சொல்கிறான் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய ஜும்மாவுடைய நாளில் நம்மில் எத்தனை பேர்கள் அந்த ஜும்மாவுடைய தொழுகையை தொழுகிறோம்? ஜும்மாவுடைய நாளில் ஜும்மாவுடைய தொழுகையை புறக்கணிக்கக்கூடிய மக்கள் உண்டு. ஜும்மாவுடைய நாளில் இமாம் தொழுகை நடத்துகிற பொழுது வருகிற மக்கள் உண்டு. ஜும்மாவுடைய நாளில் வந்து பள்ளியில் உறங்குகிற மக்கள் உண்டு. ஜும்மாவுடைய நாளில் பொடும்போக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் உண்டு. ஆனால் நம்மை தவிர ஐந்தறிவு இருக்கிற எல்லா உயிர் ஜீவராசிகளும் அது இந்த வாரமாக இருக்குமோ, அது இந்த வெள்ளிக்கிழமையாக இருக்குமோ, இந்த வெள்ளிக்கிழமையோடு உலகம் அழியுமோ, காதை சூரிய உதயம் வரை கூர்மையாக்கி இந்த பூமியை நோக்கி எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது எல்லா உயிர் ஜீவராசிகளும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பர்களே, அப்ப ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜும்மா வெள்ளிக்கிழமை நாளில் தான் நமக்கு இந்த உலகத்திற்கு அழிவு நாள் ஏற்பட போகிறது என்பது உறுதி.